அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி 3D design, painting design எல்லாம் வீட்டுக்கெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி design போடும்போது எந்த brush பயன்படுத்தலாம், எந்த பெயிண்ட் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நம்ம 3D டிசைனாக இருந்தாலும் சரி, நம்ம வால் டிசைனாக இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாமே பயன்படுத்துறது நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் போட்டிருக்குது என்னென்னு எல்லாமே வந்து வாட்டர் பேஸில் தான் பண்ணியிருப்பேன். அந்த வாட்டர் பேஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டர் பேஸ் வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கிற emulsion தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம இன்டீரியரில் வாங்குவோம், exterior இல் வாங்குவோம். இது எல்லாத்துக்கும் நம்ம வாங்குகிற பெயிண்ட் இருக்குல்ல, அந்த emulsion மட்டும்தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா design பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பெயிண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. design பண்ணுறதுக்கு வேறு எதுவும் பெயிண்ட்டு கிடையாது. brush அதேமாதிரி எந்த ப்ரஷ்ஷுன்னு சொல்லிட்டு கேட்டீங்க. brush நார்மலாக யூஸ் பண்ணுற நம்ம ரஃப் செட் brush. அது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த செட்டு அங்கங்கே கிடைக்கிற கடையில் எந்த கடையில் எந்த brush கிடைக்குதோ நீங்கள் அந்த brush வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஏன்னா நம்ம வாட்டர் கலருக்குன்னு நம்ம தனியாக எந்த ப்ரஷ்ஷும் எதுவும் வாங்கலை, அதே மாதிரி emulsion எதுவும் வாங்கலை. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.